அதாவது ஹாதிஹி வசிய இஸ்னாது அறிவிப்பால் வரிசை அப்படியே வந்த பின்னால ஹாதிஹி வசியத்து முஹம்மதின் முஹம்மது இப்னி இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ. இதுதான் இமாம் ஷாஃபி ரதியல்லாஹு அன்ஹு. இமாம் ஷாஃபிக்கு அடிக்கடி ரதியல்லாஹு அன்ஹு வரும். ரதியல்லாஹு அன்ஹு என்ன செய்யலாம், நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அது வளமை நபித்தோழர்களுக்கு யூஸ் பண்ணுறதான். ஆனால் ரதியல்லாஹு அன்ஹு யூஸ் பண்ணுறது தவறெல்லாம் என்னது இல்லை என்பதை சென்ற வாரம் பார்த்தோம். சொல்றாரு, அதாவது ஹாதிஹி வசியத்து முஹம்மத் இப்னு இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ, இமாம் ஷாஃபி அவர்களுடைய வசியத் இது, இமாம் ஷாஃபி அவர்களுடைய வசியத் இது என்று சொல்லி முதலாவது ஒரு பகுதி பெரிய வசியத்தா ஒரு பகுதியை கொண்டு வர்றார். என்ன அவுசா வசியத் என்ற இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால், அவர் அதாவது நோயாக இருக்கக்கூடிய அந்த சிச்சுவேஷன் வந்தால், ஒரு மரணிக்கின்ற நேரம் வந்தால் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்றதுக்கான வசியத். அந்த நேரத்தில் தன் அக்கீதாவையும் சேர்த்து சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, அவுசா அவர் வசியத்தை செய்கிறார். அன்னஹு யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ லா ஷரீக லஹ். இமாம் ஷாஃபி சொல்றாரு, நான் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வேறு யாரும் இல்லை என சாட்சி சொல்கிறேன். வ அன் அவனுக்கு இணை இல்லை. வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மத் அல்லாஹ்வுடைய அடிமை, அவனது தூதர். வ அன்னஹு யுமினு பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, நான் அல்லாஹ்வையும் அதாவது ஈமான் கொள்வதோடு மலக்குமார்களையும் வேதங்களையும் அவனது தூதர்களையும் என்ன செய்கிறேன், ஈமான் கொள்கிறேன். லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலி, தூதர்மார்களுக்கிடையில் அந்தஸ்திலே நான் எந்த வித்தியாசத்தையும் என்ன செய்ய மாட்டேன், அவருடைய கடமையை செய்ததிலே எந்த வித்தியாசத்தையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இமாம் ஷாஃபி சொல்றதாக வரும். இது எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதி நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அகீதாவுடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை நம்ம ஆயிரம் முறை சொல்லி இருந்தாலும் அகீதா என்று நம்ம ஒருத்தருக்கு சொல்ற நேரத்தில் எது பிரதானமோ அதை சொல்லி தான் என்னது ஆகணும். இப்போ இமாம் ஷாஃபி அல்லாஹ் ஈமான் கொள்றது, ரசூலாங்களை ஈமான் கொள்றது, மலக்குமாரை ஈமான் கொள்றது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லாமல் இருக்கல. அதை அவர் கடைசி அவ்வளவு வாழ்க்கைக்கு அவ்வளோ பிரச்சாரம் செஞ்ச மனிதர் என்ன சொல்றாருன்னா, யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்னஹு யுமினு பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி. நான் தூதர்கள் மார்களுக்கு இடையில் என்ன செய்ய மாட்டேன், எந்த வித்தியாசமும் காட்ட மாட்டேன். இதான் அவர் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கிற நஸ். இதுக்காக இன்னும் பெரிய பகுதி இருக்குது, ஃபர்ஸ்ட் இதை கொண்டு வரார். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், இந்த பகுதியில் நம்ம அதாவது மேலதிகமாக விளங்குவதற்கென்ற ஒரு பகுதி இல்லை. இதில் நம்ம அகீதா என்று தனியாக படித்தோம்னு சொன்னால் ஒவ்வொன்றையும் விரிவாக என்ன செய்யணும், நம்ம படிக்கணும். இப்போ இதில் நம்ம பிரத்யேகமாக விளங்கப்படுத்துவதற்கு எதுவும் இல்லை. ஆனாலும் இந்த ஷரஹ்ல அவர் சில குறிப்புகள் என்ன செய்கிறார், முக்கிய குறிப்புகள். அந்த குறிப்புகளை நான் விட்டு போகாமல் என்ன செய்கிறேன், அதாவது உபரியான பகுதிகளுக்கு நிறைய போகாமல் இந்த ஷரஹுடைய பகுதியில் ஏதாவது இதோடு சம்பந்தப்பட்ட சில குறிப்புகள் சொன்னாரண்டா அதையும் சேர்த்து நான் என்ன செய்வேன், சொல்லுவேன். அதில் என்ன அவர் பிரதானமாக சொல்றார் அப்படி என்று சொன்னால், அதை விரிவாக சொல்ற அந்த விஷயத்தை விட்டுட்டு ஒரு மஸ்அலா, அதாவது இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஈமான் கொள்ளுதல் என்றது அவர் விரிவாக என்ன செய்கிறார், விளங்கப்படுத்துறார். விளங்கப்படுத்திட்டு வார நேரத்தில் ஒரு கேள்வி என்று சொல்லி ஒரு விளங்கப்படுத்துறார். மா ஹுக்மு வஸ்ஃபில்லாஹி பில் இஹ்திரா, அதாவது புதிது புதிதாக உருவாக்குகின்றவன். இஹ்திரான்னு சொன்னால் நவீன நவீனமாக உருவாக்குகின்றது, உருவாக்குதல் அர்த்தம் இஹ்திரா அரபுல சொல்றது. இப்படி அல்லாஹ்வுக்கு சொல்லலாமா, நவீனமாக உருவாக்குகின்றவன் இப்படி இறைவனுக்கு சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் வைக்கிறார். வ அன்னஹு இஹ்தரா அல் இன்சான், அவன் அந்த நவீனமாக மனிதனை என்ன செய்தான், உருவாக்கினான், புதிதாக மனிதனை என்ன செய்தான், உருவாக்கினான். அல்லாஹ் சொல்றான் படைத்தான், நம்ம ஹலக்கைக்கு சொல்றது படைத்தான். பரஅ இல்லாமையிலிருந்து என்ன செய்றான், உருவாக்கினான். தரஅ, இதெல்லாம் குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தை. பரஅ, தரஅ, அதே போல ஹலக, இதெல்லாம் படைப்புக்கு குர்ஆன்ல வர வார்த்தை. இஹ்தரஅ அப்படி என்று சொல்றது என்னன்னா இந்த நவீனமாக கண்டுபிடிக்கிறதுக்கு அர்த்தம். இதை சொல்லலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, லா யஜூசு வஸ்ஃபுல்லாஹி இல்லா பிமா வஸஃப பிஹி நஃப்ஸஹ அவு வஸஃப பிஹி ரசூலு. அல்லாஹ் தாலா தன்னை என்ன சிஃபத்தை கொண்டு வர்ணிச்சானோ அது மாதிரி தான் என்ன செய்யணும், வர்ணிக்கணும். தூதர் என்ன சிஃபத்தை கொண்டு வர்ணிச்சாங்களோ அதான் பொருத்தம் என்றதுக்காண்டியெல்லாம் சொல்லிடக்கூடாது. நவீனமாக கண்டுபிடித்தான் பொருத்தம் தான் அது, அதுக்காக என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது அப்படி என்று சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்ன செய்றாரு இதில் சொல்றாரு. அதுபோல இந்த ஷரஹுடைய இதில் அதாவது மலக்குமார்களுடைய பகுதி, அதுபோல இந்த ஒவ்வொரு பகுதியாக விளங்கப்படுத்திட்டு மிக விரிவான பகுதிகளாக என்ன செய்றார் போறாரு. இதில் மிக முக்கியமாக மலக்குமாருடைய அம்சத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, மலக் முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே மலக்குமார்களை இப்படி சொல்றவங்களும் இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், அவர்களுக்கு உருவம் இல்லை, மலக்குமார்களுக்கென்று ஒரு உருவம் எதுவுமே என்னது இல்லை. அவர்களால் நம்ம அவர்களால் நம்ம என்ன செய்ய முடியாது, உணர முடியாது. அவங்க வந்து ஒவ்வொரு வடிவமாக மாறி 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 என்ன செய்வாங்க, போய்கொண்டிருப்பார்கள். இப்படி அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு படைப்பு அப்படின்னு என்ன, ஒரு நிலை இல்லாத உண்டு, இதுல இருந்து அதுக்கு மாறுறது, அதுல இருந்து இதுக்கு மாறுறது, இப்படி போய்கொண்டே இருப்பார்கள் என்ற மாதிரி நம்பக்கூடியவர்களும் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இந்த நம்பிக்கை பிழை என்பதை அவர் என்ன செய்றாரு, சொல்லி காட்டுறார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்ம மலக்குமார்களை பற்ற நம்பிக்கை எங்களுக்கு பிரதானமானது என்ன, மலக்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கென்று தனி உருவம் உண்டு. எங்க நம்பிக்கை என்ன, மலக்கு எந்த உருவம் எடுக்கலாம் என்று நம்ம சொல்றதன் மூலம் மலக்குக்கென்று தனி உருவம் இல்லை நாங்கள் என்ன செய்யல, சொல்லல. அவர்களுக்கு தனி உடல், அவர்களுக்கான தனி உருவம், அவருடைய படைப்பு தனித்துவமானது. ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஆற்றல் என்னன்னா, இன்னொரு உருவத்தை அவர்கள் என்ன செய்யலாம், மாறிக்கொள்ளலாம். இன்னொரு உருவத்துக்கு அவர்கள் மாறலாம் இறைவனுடைய அனுமதியை கொண்டு. மற்றபடி அவர்களுக்கு எந்த வடிவமும் இல்லை, அவங்க நினைச்ச வடிவத்துக்கு தங்களை உடல் என்ன செய்வாங்க, மாற்றிக்கொண்டே இருப்பார்கள் என்ற நம்பிக்கை என்னது தவறானது அப்படி என்ற பகுதி என்ன செய்றாரு இதுல குறிப்பிடுறாரு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம படிச்ச அந்த மலக்குமார்களுடைய அறிவில் இது ஒரு எடிஷனலாக ஒரு தகவலாக என்ன செய்யலாம், சேர்த்துக் கொள்ளலாம். அதுபோல லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலி, தூதர்மார்களுக்கிடையே நாம் என்ன செய்ய மாட்டோம், வித்தியாசப்படுத்த மாட்டோம் அப்படி என்ற இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு தூதரை நம்ம நிராகரித்தாலும் எல்லா தூதரையும் நிராகரித்ததற்கு சமம். ஒரு தூதரை நிராகரித்தாலும் எல்லா தூதரையும் நிராகரித்ததற்கு சமம்.
அல்லாஹு தாலா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று ஒருத்தர் வாழ்ந்தார் அப்படின்னு அல்லாஹ் வரலாறு சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக நான் என்ன செய்கிறேன், ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னாலும் அவர் என்ன இந்த கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டா எல்லா தூதர்களையும் ஏற்றுக்கொண்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளலை. அதுக்கு ஒரு சில முக்கியமான குறிப்பு சொல்றார். என்னன்னு சொன்னால், சூரத்து ஷுஆரா நூற்றி அஞ்சு, சூரத்து ஷுஆரா நூற்றி இருபத்தி மூணு, அதே ஷுஆரால நூற்றி நாற்பத்தி ஒன்று, அதே ஷுஆரால நூற்றி அறுபது, அதே ஷுஆரால நூற்றி எண்பத்தி ஆறு, எல்லாமே சூரத்து ஷுஆரால வர. என்னன்னு சொன்னால் பாருங்க, கதபத் கௌமுன் கௌமு நூஹினில் முர்சலீன், நூஹுடைய சமுதாயம் தூதர்மார்களை நிராகரித்தார்கள். நூஹுடைய சமுதாயம் நிராகரிச்சது யார? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும்தான். ஆனால் அல்லாஹ் சூரத்து ஷுஆரால எப்படி சொல்றான்னா, கதபத் கௌமு நூஹின் அல் முர்சலீன், நூஹுடைய சமுதாயம் தூதர்மார்களை நிராகரித்தார்கள். அப்போ ஒரு தூதரை நிராகரிச்சதை அல்லாஹ் எப்படி சொல்றான்? எல்லா தூதரையும் நிராகரிச்ச மாதிரி சொல்றான். அதே போல் அதே சூறால ஷுஆரால நூத்தி இருபத்தி மூணுல கஸபத் ஆதுன் அல் முர்சலீன், ஆது சமுதாயம் தூதர்மார்கள் எல்லோரையும் என்ன செய்தார்கள், நிராகரித்தார்கள் என்றான். அவங்க நிராகரித்தது அவர்களுடைய சமுதாயத்தில் இருந்தவர்களை மட்டும்தான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், ஹூத நிராகரிச்சதை டோட்டல் சமுதாயத்தை நிராகரிச்ச மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். அதுபோல கஸபத் கௌமு லூத்தின் அல் முர்சலீன், லூத்தர் சாத்திர சமுதாயம் தூதர்மார்களை என்ன செய்தார்கள், நிராகரித்தார்கள். அதுபோல கஸப அஸ்ஹாபுல் ஐகதி அல் முர்சலீன், அஸ்ஹாபுல் ஐகா அவர்கள் என்ன செய்தார்கள், அதாவது அந்த தோட்டக்காரர்கள் தூதர்மார்கள் எல்லோரும் என்ன செய்தார்கள், நிராகரித்தார்கள். அப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை நிராகரிச்சது அல்லாஹ் தாலா டோட்டல் சமூ தூதர்களை நிராகரிச்சதாக சொல்லி காட்டுறான். இந்த வார்த்தை பிரயோகம் எங்களுக்கு என்ன காட்டுதுன்னா, ஒரு தூதரை நிராகரிப்பதும் எல்லா தூதர்களை நிராகரிப்பதும் சமம். அதனால தான் லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலி, நாங்கள் தூதர்மார்களுக்கு இடையில் என்ன செய்ய மாட்டோம், வித்தியாசம் காட்ட மாட்டோம். அவர் கடமையை சரியா செஞ்சார், இவர் கடமையை சரியா செய்யலை என்று நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்றதுக்கான சில முக்கியமான வசனங்கள் என்ன செய்கிறாரு இதில் சொல்கிறார். ரைட்.